ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம தொடர்ந்து நம்மளோட சேனலில் விக்ரமாதித்தன் கதைகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம கடைசியாக பார்த்த கதை என்ன பார்த்தீங்கன்னா, நாகபுரத்துக்கு போய் விக்ரமாதித்த மன்னன் வந்து ரத்தன கற்களை கொண்டு வந்து கொடுத்து அந்த டாஸ்கையும் வெற்றிகரமாக முடித்துட்டார். அந்த சமயம் என்னாச்சு, நம்ம மன்னருக்கு வந்து நம்ம அனந்தனுடைய பல்பட்டு விஷம் ஏறி, அதை மன்னன் வந்து கொஞ்சம் இறக்கப்பட்டு முழங்காலில் வந்து முழங்கால் வரைக்கும் விஷத்தை வந்து இறக்கி முழங்காலுக்கு கீழே வந்து விஷம் தங்குற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால் மன்னர் வந்து ஊனமாயிட்டார், அவரால் நடக்க முடியாது. கார்கோடகன் வந்து கணுக்காலில் விஷம் இறங்குனதால அவன் நொண்டி நொண்டி தான் நடப்பான். இருவருக்குமே விக்ரமாதித்த மன்னர் இந்த மாதிரி தண்டனையை கொடுத்தாங்க இல்லையா. இதனால மன்னருக்கு வந்து செம கோவம் வந்துட்டு ஆதித்தனை எப்படியாவது அழிச்சே ஆகணுங்கிற முடிவில் அவர் இருக்கிறாரு. நாட்கள் கடந்து கொண்டே இருக்குது. இதுக்காக மந்திரியும் மன்னனும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அந்த திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு வெளியில் ஒரு ரசக்கிணறு இருக்குது. ரசக்கிணறுனா இந்த நம்ம இப்போ இந்த ஆசிடு இந்த மாதிரி ரசாயன கழிவுகளாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கிணறு. அந்த கிணத்துல விழுந்தவங்க யாருமே உயிரோடு வந்தது கிடையாது. அந்த கிணத்துக்கு நம்ம அவனை கூட்டு போய் அவனை உள்ளே தள்ளி விட்டுறலாம், இல்லை எப்படியாவது அவனை உள்ளே விழ வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மந்திரியும் மன்னனும் வந்து திட்டம் போடுறாங்க. இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு விடிய காலமே விடிய காலமே ஒரு காவலனை ஆதித்தன் வீட்டுக்கு அனுப்பி, இப்படி மன்னர் வந்து உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மன்ன மன்னனும் உடனே கிளம்பி வந்துடுறாங்க. சாரி, ஆதித்தன் வந்து உடனே கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே அப்போ மதுரேந்திர மன்னன் சொல்கிறாங்க, இப்படி ஊருக்கு எல்லையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரசக்கிணறு இருக்குது, அந்த கிணறை நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன், என்னை நீ அழைச்சிட்டு போ விக்ரமாதித்தா அப்படின்னு சொல்லிட்டு, விக்ரமாதித்தா இல்லை ஆதித்தா, நானே சில நேரம் கன்ஃபியூஸ் ஆயிடுறேன்ப்பா, அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே க சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், வீட்டுக்கு போய் ரெடி ஆகிட்டு இப்படி வேதாளத்துட்டு இப்படி சொல்கிறாங்க, இப்படி மன்னர் ஏதோ திட்டம் போடுறாரு, அதுக்காக தான் என்ன வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்போது வேதாளம் வந்து தெரிஞ்சு போச்சு, இவர் ஏதோ அந்த கிணத்துக்கு கொண்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக மண் விக்ரமாதித்தனுக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஜலந்திரன், யார் நம்ம பெரிய தவளை இருக்கார் இல்லையா அவரை, அந்த ஜலந்திரனை நீ வந்து அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி, இவங்க வரதுக்கு மேலே கிணத்துக்குள்ளே இறங்கி பதுங்கிக்க, அங்கே என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீ செயல்பட்டு மன்னரை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேதாளம் சொல்கிறாங்க. இதன்படி ஜலந்திரன் என்ன பண்ணுறான்னா, அந்த ரசக்கிணறுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறான். இப்போது விக்ரமாதித்த மன்னனும் மகேந்திர மன்னனும் மதுரேந்திர மன்னனும் குதிரையில் ஆளுக்கு ஒரு குதிரையில் வராங்க. அப்போது வி மதுரேந்திர மன்னன் வந்து குதிரை தான் இருக்கார், ஏன்னா அதெல்லாம் நடக்க முடியாது இல்லையா, குதிரை மேலே தான் உட்காந்துருக்காரு. அப்போது உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணுறாரு, அந்த கிணத்தை வந்து எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்க்குற மாதிரி என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய முத்திரை மோதிரம், அதாவது ஒரு மன்னனுக்கு வந்து முத்திரை மோதிரங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அந்த முத்திரை மோதிரம்னா எதுவுமே இல்லை, வேணும்னே அந்த முத்திரை மோதிரம் உள்ளே விழுற மாதிரி பண்ணிவிட்டு, ஐயோ ஆதித்தா என்னுடைய மோதிரம் வந்து உள்ளே விழுந்துட்டு நீ எனக்கு அதை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு உடனே என்னென்னா அங்கேருந்து அவர் கிளம்பிடுறாரு. ஏன்னா அவர் வந்து ஆதித்தனை கொல்லணும்னு நினச்சாலும் அவன் அவங்க சாகிறத அவர் வந்து பார்க்க விரும்பலை. அதனால் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆதித்தன் வந்து உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடியே ஜலந்திரன் வந்து அந்த மோதிரத்தை கொண்டு கொடுத்துட்றாங்க. மதுரேந்திர மன்னன் குதிரை ஏறி போன குதிரையில் போனார் இல்லையா, உடனே பின்னாலே விக்ரமாதித்த மன்னன் தன்னுடைய குதிரையில் ஏறி புறப்பட்டு மதுரேந்திர மன்னர் அங்கே குதிரையிலேருந்து அவரை இறக்குறதுக்கு முன்னாடியே விக்ரமாதித்த மன்னர் அவர் முன்னால் போய் பணிவோட அந்த முத்திரை மோதிரத்தை வந்து கொடுக்குறாங்க. எல்லோரும் இப்போ அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. ஆதித்த மன்னன் வந்து கை கட்டி நிற்கிறாங்க. அதே சமயம் அந்த இடத்துக்கு ஒரு வயதான அந்தணன் ஒரு அந்தகன் ஒருவர் வந்து வராரு. வந்து விக்ரமாதித்தன் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் கனியை கொடுத்துட்டு வெளியே அழைச்சிட்டு போகிறாரு. இதை கவனிக்கிற மதுரேந்திர மன்னன் மந்திரிட்ட சொல்லி, ஏன்னா அவங்கக்கிட்ட கூட்டு போ, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கவனிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் ஆளை வச்சு மெதுவாக அழைச்சிட்டு போய் அங்கே என்ன நடக்குன்னு சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. வந்துருக்கிற வயதானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அவர் சொல்கிறாரு, இன்னையோட ஏழரை ஆண்டுகள் உனக்கு வந்து உன்னை விட்டு நான் விலகுறேன். இனிமேல் நான் வந்து மதுரேந்திர மன்னனத்தை நான் டார்கெட் பண்ணணும். இனிமேல் அவருடைய காலம் ஏழரை ஆண்டுகள் அவர் பண்ண கர்ம வினைக்கு அவர் வந்து பலனை அனுபவிக்க போகிறாரு. கடுமையாகவே இருக்கும். ஏன்னா அவர் இந்த ஏழரை வருஷத்தில் உன்னை ரொம்பவே அவர் வந்து கொடுமைப்படுத்திருக்காரு இல்லையா, அதுக்காக அவர் வந்து கண்டிப்பாக அதை அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் விக்ரமாதித்த மன்னன் சனீஸ்வர பகவான் காலில் பணிந்து விழுந்து, அவர் வந்து ரொம்ப நல்லவர், ஏதோ கேட்பார் பேச்சு கேட்டு இப்படி பண்ணிட்டாரு, அவரை நீங்கள் ரொம்பலாம் சோதிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழரை வருஷம் எனக்கான ஊதியத்தையும் கொடுத்து நான் தங்குறதுக்கு இடமும் கொடுத்து முடிந்த அளவுக்கு அவர் என்னிட்ட பண்பாக தான் நடந்துக்கிட்டார் தவிர ஒரு நாள் அவர் கடுஞ்சொற்களால் என்னை வசைப்பாடியதோ எதுவுமே பண்ணது கிடையாது. அவர் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டார், அவர் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்த மன்னன் வந்து மதுரேந்திரனுக்காக சனீஸ்வர பகவான்கிட்ட வந்து மஞ்சாடுறாரு. இதை பார்க்குற மதுரேந்திர மன்னனுக்கு மனசு கேட்கல. அங்கேருந்து தவண்டுக்கிட்டே வந்து விக்ரமாதித்தன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. சனீஸ்வர பகவான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு, நீங்கள் மண் விக்ரமாதித்த மன்னர் எனக்கு தெரியாமல் போச்சு, நீங்கள் எவ்வளோ பெரிய விக்ரமாதித்த பூபதி, நான் இப்படி தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அவரோட அரண்மனைக்கு கூட்டு போய் அவருடைய சிம்மாசனத்தில் விக்ரமாதித்த மன்னரை அமர்விக்கிறார். இதுக்கப்புறம் விக்ரமாதித்த மன்னருக்கு இவ் மதுரேந்திர மன்னன் கப்பம் கட்டி தான் ஆகணும். அவர் அதாவது இனி விக்ரமாதித்த மன்னர் கீழே மதுரேந்திர மன்னரும் வந்துட்டார். இனி அவரும் கப்பம் கட்டுற மன்னர் அரசர்களில் ஒருத்தராக இருக்கார். இங்கே எவ்வளோ பெரிய மன்னராக இருந்துட்டு லாஸ்ட்டில் நீங்கள் எனக்கு கீழே வேலை செஞ்சுருக்கீங்க, அதுவும் நான் உங்களுக்கு இவ்வளோ கொடுமை பண்ணியும் நீங்கள் என்னை மன்னிச்சு விட்டுருக்காங்க, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படிங்கிற மாதிரி மதுரேந்திர மன்னன் வந்து விக்ரமாதித்த மன்னர்கிட்ட வந்து சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அப்போது சனீஸ்வர பகவான் அந்த இடத்துலேருந்து விடைபெற்று கிளம்புறாங்க. அப்போ விக்ரமாதித்த மன்னர் என்ன பண்ணுறாங்கன்னா, அனந்தனுக்கு வேதாளத்திட்ட சொல்லி தன்னோட மாளிகையில் இருக்கிற ரத்தின மாலையை தவிர்த்து மீதி இருக்கிற ஆறு பேரை அங்கே அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. யார்? முத்துநகை, அதுக்கப்புறம் நம்ம அச்சுத மடந்தை, அவங்களோட மூணு சகோதரி, அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகக்கன்னி. ஆறு பேரையுமே அழைச்சிட்டு வந்து விக்ரமாதித்த மன்னன் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரேந்திர மதுரேந்திர மன்னனுக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டார். அதாவது இனிமேல் அவங்க ஆறு பேரும் விக்ரமாதித்தனுடைய மனைவி கிடையாது, மதுரேந்திர மன்னனு மன்னனுடைய மனைவிகள் அப்படிங்கிற மாதிரி தாரை வார்த்து கொடுத்துட்டாராம். அவர் ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக. நீங்கள் ஆசைப்பட்டபடியே அந்த ஆறு பேருமே உங்கள் கூடவே இருப்பாங்க. நான் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த ஏழரை வருஷம் எனக்கு டெ தினமும் ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தீங்க, இது எல்லாமே அரண்மனையில் இருக்குது, அதை வந்து மந்திரி எடுத்துக்கிட்டோம். அது போக இன்னும் சில நகைகள் புதையல்கள்லாம் இருக்குது, அதை வந்து கார்கோடகனும் கோடிகனும் என்னுடைய நண்பர்கள் அல்லவா, அவங்களுக்கு வந்து நான் பகிர்ந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்த மன்னன் வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வேதாளத்தை அழைத்து கொண்டு ஜலந்திரன் அனந்தன் அவங்கள அழைச்சிட்டோம். ரத்தின மாலையோடும் அவருடைய நாட்டுக்கு உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்தில் போய் போய் இறங்குறாங்க. அங்கே இறங்குன உடனேயே அனந்தனும் ஜலந்தரனும் மனிதர்களாக மாறிடுறாங்க. அவங்களுக்கு சாப விமோச்சனம் கிடச்சிட்டு. ஏன்னா அவங்க வந்து ஏழரை வருஷம் வந்து இவருக்கு ஊழியம் பண்ணணும் இல்லையா, அது மாதிரி பண்ணி முடிச்சிட்டாங்க. நாட்கள் முடிஞ்சிட்டு அவங்க சாப விமோச்சனம் பெற்று அவங்கவுங்க ஊருக்கு அவங்க போயிடுறாங்க விக்ரமாதித்த மன்னனுக்கு நன்றி சொல்லிட்டு. அப்போது வேதாளத்தை சொல்கிறாரு, போய் பட்டிட்ட சொல்லி ஊர்வலத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லு, ஏன்னா ரத்தின மாலையை அழைத்து கொண்டு போகணும் இல்லையா, அதுக்காக ஊர்வலத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்காக வேதாளம் அங்கே போகிறாங்க. இவர் வந்து ரத்தின மாலையை தேடுறாங்க, ரத்தின மாலையை காணும். அப்போ அவர் யோசிச்சிட்டாரு, வந்து இந்திரலோகத்துக்கு தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இந்திரலோகத்துக்கு கிளம்பி போயிட்டாரு. போய் ரத்தின மாலையை என்னோட அனுப்பி வைங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ரத்தின மாலை வந்து எதுக்காகனா, இவர் இவர் உண்மையிலே நம்ம மேலே பாசம் இருக்குதா இல்லை நம்ம அப்படியே விட்டு வாரா அப்படின்னு சோதிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இந்திரலோகத்தில் போய் ஒளிஞ்சிருக்காங்க. ஆனால் விக்ரமாதித்த மன்னன் பின்னாலேயே தேடி வந்துட்டார். வந்து ரத்தின மாலையை அங்கேருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு தெய்வ கன்னிகைகள், தெய்வ கன்னி அங்கே நடனம் புரியிற ஏழு தெய்வ கன்னிகைகளும் விக்ரமாதித்த மன்னனுடைய கிளம்பி போயிட்டாங்களாம். அவரை பார்த்து பிடிச்சி போய் போயிட்டாங்களாம். கிளம்பி போயிட்டாங்க, பூலோகத்துக்கு வந்துட்டாங்க. இந்த ஏழு கன்னிகைகள் இல்லைன்னா இந்திரலோகத்தில் நடனம் சங்கீதம் எதுவுமே இருக்காது இல்லையா. அதனால் ஒரு ஏழு தேவர்கள் பின்னாலே வந்து விக்ரமாதித்த மன்னனிடம் வணங்கி நின்று அந்த ஏழு கன்னிகைகளையும் அவங்களோடய அழைச்சிட்டு போயிட்டாங்க. விக்ரமாதித்த மன்னர் அவ்வளோ அழகாக இருப்பாராம் பார்த்துக்கோங்க. அப்போது அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்போது ரத்தினமாலை விக்ரமாதித்த மன்னன் யானையில் ஊர்வலமாக வந்து அரண்மனையில் இறங்கி அவங்களுடைய ஆட்சியை வந்து விக்ரமாதித்த மன்னன் தொடர்கிறார். இதோட இந்த பதுமை சொல்கிற கதை இதோடயே முடிஞ்சிருச்சு. இப்போ சொல்கிறாங்க, அந்த பதுமை சொல்கிறாங்க, எங்கள் பூபதி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பெருந்தன்மையான மனசு, உனக்கும் அந்த மாதிரி மனசு இருந்தால் நீ வந்து சிம்மாசனத்தில் நீ மேற்கொண்டு ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே என்ன ஆகி போச்சுன்னா சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிட்டு, அதனால் அன்றைக்கி அவரால் ஏற முடியலை. அதனால் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா போஜராஜ மன்னன் சிம்மாசனத்தில் இறங்கி அவருடைய மாளிகைக்கு அவர் வந்து செல்கிறார். இதோடையே இந்த ஏழரை ஆண்டு கால சனி, இந்த ஏழரை வருஷம் விக்ரமாதித்தனுக்கு நடந்த கதைகள் தான் நம்ம இதில் பார்த்தோம். இதுக்கப்புறம் மேற்கொண்டு அடுத்த பதவி என்ன கதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாம் நம்மளோட அடுத்த ஸ்டோரியில் வந்து கண்டினியூ பண்ணலாம். Thank you.